டிட்வா புயலால தமிழகம் முழுவதுமே ஆங்காங்கே கனமழை பெய்துட்டு வரக்கூடிய நிலையில இந்த டிட்வா புயல் எங்கே கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. எந்தெந்த மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு ஏற்பட போகின்றது, குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று இந்த மூன்று நாட்களில் மிக பெரும் பாதிப்பை தமிழகம் சந்திக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வங்கக்கடல்ல இலங்கைக்கு அருகே உருவாகி இருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே பலத்த மழை பெய்துட்டு இருக்கின்றது. இந்திய வானிலை ஆய்வின் கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த டிட்வா புயல் இலங்கை கடற்கரைக்கு அருகே வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டி தற்போது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு வருது. இந்த டிட்வா புயல் காரணமாக நவம்பர் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் பல இடங்களில் பலத்த மழை பெய்ய போகின்றது. ஏன்னா அந்த நாளில் தான், அன்னைக்கு விடியற் காலையில தான் இந்த டிட்வா புயல் கரையை கடக்க போகின்றது. இந்த டிட்வா புயலானது தற்போது புதுச்சேரியில் இருந்து நானூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கின்றது. இது மெல்ல மெல்ல நகர்ந்து தான் நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடற்கரையை ஒட்டி நிலவி கொண்டிருக்கும். இதன் காரணமாகத்தான் பலத்த மழை, பலத்த காற்று வீசப்போகின்றது. இந்த டிட்வா புயலின் காரணமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கின்றது. தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி நவம்பர் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியிலையும் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி டிசம்பர் ஒன்றாம் தேதியும் பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் கனமழை இடி மின்னலோட பெய்யக்கூடும் அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த எச்சரிக்கையை பொறுத்து அந்தந்த இடங்கள்ல பலத்த காற்று, அதி கனமழை பெய்யும் அப்படின்றதும் உறுதி. கடைசியா இந்த புயல் எங்கே கரையை கடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இந்த புயலானது ரூட்டை மாற்றிக்கொண்டே வருகின்றதாம். இந்த புயலானது வட தமிழகம், தெற்கு ஆந்திரம் கடற்கரையை ஒட்டி கடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. புயல் வலுவிழக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தான் இந்த தகவல் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆனா இந்த புயலானது சென்னை புதுச்சேரி இடையே தான் கரையை கடக்கும் அப்படின்னுட்டு தொண்ணூறு சதவிகிதம் உறுதியாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக சென்னை, புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல அதி கனமழையும் கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்துல பலத்த காற்றும் வீசும் அப்படின்றது தான் தற்போதைய நிலவரப்படி இருக்கக்கூடிய தகவல். நீங்க எந்த மாவட்டத்துல இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மழை காற்றின் அளவு எந்த அளவு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.